Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்றைக்கி ஒரு அருமையான திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த திருவாதிரை களி வந்து திருவாதிரை பண்டிகை அன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு களியாகும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த திருவாதிரை களி செய்கிறதுக்கு இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பொன்னி பச்சரிசி தான். இது வந்து இதே கப்பில் 1.75 கப் அளவுக்கு வெல்லத்தை வந்து துருவி வச்சுருக்கேன். இங்கே இனிப்பு அதிகம் வேணால் 2 கப் கூட போட்டுக்கலாம். இதே கப் அளவில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து 2 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே 1/4 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முந்திரி ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அப்புறம் நெய் வந்து முந்திரி வறுக்கிறதுக்கு மட்டும் அதிகம் தேவைப்படாது. அப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு தேவை, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதை வச்சு எப்படி திருவாதிரை களி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த திருவாதிரை களி செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு இந்த பச்சரிசியை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இது வந்து லேசாக பொரிஞ்சு வந்தால் போதும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சால் களியும் நல்லா இருக்காது, தீய வாசனைக்கும். பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெள்ளையாக பொரி மாதிரி பொரிஞ்சால் போதும், ரொம்ப தீயக்கூடாது. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில், அகலமான தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் அதையும் போட்டுக்கலாம். போட்டு இதையும் வந்து லேசாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து அதிகம் தேவைப்படாது, கொஞ்சம் இருந்தால் போதும்.
பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையே வந்து இந்த அரிசி போட்டுக்கிற அதே தட்டிலே போட்டு வச்சுக்கலாம். போட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறணுன்னு இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரிசி ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கப்பில் வந்து 1.75 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த வெல்லத்தண்ணி வந்து நல்லா கரைச்சி எடுத்து வடிச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது வந்து பாகு காய்ச்ச வேண்டாம், கரைஞ்சால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து அரிசி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக ரவை பதத்துக்கு அரைச்சா போதும். இதுலேயே வந்து 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது வந்து அரைச்சிட்டு எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த அரிசி பருப்பையும் அரைச்சாச்சு. பாருங்க, இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக தேவையில்லை. இப்படி இருந்தால் தான் வந்து களிக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். இந்த கடாயில் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் வந்துடும். இப்போ இந்த வெள்ளை கரைசல் வந்து ஒரு கப் இருக்குது. இன்னும் 4 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு 5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். களி வந்து ஒட்டாமல் வரும், வாசமாகவும் இருக்கும்.
இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து இந்த இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதிலே போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அரிசி வறுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பட்டுரும். இப்படி இடைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு குண்டாவில் இந்த அரை பதம் இந்த களியை வந்து போட்டு குக்கரை மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 4 சவுண்டு விட்டிங்கன்னா குக்கரில் அதுவே ரெடி ஆகிடும். களி அருமையாக வந்துடும். நான் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக கடாயில் செஞ்சு கட்டிகிட்ருக்கேன். இந்த திருவாதிரை பண்டிகை வந்து மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன் அப்போ வந்து சிவபெருமானை நினச்சி நம்ம கும்பிடக்கூடிய ஒரு வழிபடக்கூடிய ஒரு விசேஷமான நாளாகும். இது வந்து சுமங்கலிகள் வந்து விரதம் வந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இப்படி செஞ்சாக்கா அவங்களோட கணவர்களோட ஆயுள் வந்து அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை திருமணமாகாத பெண்கள் வந்து விரதம் வந்து செஞ்சாங்கன்னா, இந்த வழிபாட்டை செஞ்சாங்கன்னா அவர்கள் வந்து கூடிய சீக்கிரம் நல்லா வரன் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, ஒரு அருமையான திருவாதிரை களி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் இது வந்து அப்படியே வச்சிட்டோம்னா ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இப்போ இதுக்கு வந்து முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு சின்னதாக ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த திருவாதிரை களிக்கு வந்து அதிக நெய் தேவைப்படாது. நெய் நல்லா காஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முந்திரியை போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து முந்திரி வந்து கருப்பு தீஞ்சு போயிடும். இந்த சூட்லேயே முந்திரி வந்து நல்லா வெந்துடும், கலராயிரும். இந்த முந்திரியை எடுத்து களியில் வந்து போட்டுக்கலாம். ஒரு நெய்யில் வறுத்த முந்திரி வந்து நெய்யோடு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை வந்து நல்லா கலரிடலாம்.
பார்த்தீங்களா, அடியில் ஒட்டாமல் வந்திருக்குது. ஒரு அருமையான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு அருமையான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த வருஷம் திருவாதிரை நோன்பு அன்னைக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.